என்ன சும்மா பாக்குறீங்களா?
ஆனந்துக்கு போடுங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே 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 போ.
ஏய் நின்றா, ஏய் நின்றா.
அடுத்து அடுத்து விடுங்க. எங்க சிந்து மீன், சிந்து மீன் அதை வாங்கி, சிந்து வாங்கி போடுங்க.
ஒரே ஒரே துண்டு போட்டா போதும். அந்த அவருக்கு போடுங்க. அண்ணா அப்படி போடுங்க, போட்டா
அடுத்து மூணாவது, மூணாவது.
ஏய் தூக்கி குடுறா.
அண்ணே கொடி பரிசு யாருண்ணே கொடுக்குறா?
டேய் கை விடுறா.
நகரம்பட்டி
ஆனந்த் போடுது, ஆனந்த் ஆனந்துக்கு போடுதா.
இங்க வா, இங்க அவரு கூட.
இரு இரு இருங்க.
மச்சான் இந்த கப்பு விடுறா.
Okay okay.
தூக்கி குடுறா கப்பா.
தம்பி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு
நீ தானே கொடுக்கணும். யார் மாட்டுக்காரர்?
அண்ணே
அதானே எத்தனை துட்டு கொடுத்து?
அதுல நம்மால் தான் துண்டு போட வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. ஏன் போடுறீங்க, ஏன் போடுறீங்க?
ஏய் நாலு காசு தானே வாங்குறாரு.
ஓகே முடிஞ்சு.
அதுக்கு அடுத்தவா வா. நாலாவது மாடு அவனே
கப்பு வைங்க. இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவனியாபுரம்
ஓகே ஓகே.
கப்பு வாங்கிக்கோங்க.
கப்பு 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 குடியா கப்ப எங்கிட்ட திருப்பி இல்ல சார்.
ஏய் இதுக்கு யார்
தம்பி கப்பு யாரியா?
பெரிய மாட்டு நாலாவது தானே பாரு.
கப்பு யாரு?
மாட்டை கொஞ்சம் உள்ள விடுங்கப்பா.
ஏய் தம்பி இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் நாலாவது கொடி பரிசு கொடுத்துருங்கப்பா.
அண்ணே ரெண்டாவது மாட்டுக்காரா கொடி பிரைஸ் வாங்கிக்கோங்க. பெரிய மாட்டுல மேலச்சம்மன் மாதிரி முத்துகருப்பர் லிங்கேஷ்.
முத மாட்டு கொடுக்கல.
அது கொடி பரிசு.
வேற பரிசு.
நாட்டாணி சூர்யா.
பெரிய மாடு கொடி பரிசு வாங்குங்க.
பெரிய மாடு
ஆளை பாத்துக்கங்க.
கொடி பிரைஸ் யாரு? ரெண்டாவது மாட்டுக்கு.
இந்தா நிக்கிறப்ப.
மிஸ்டர் பார்த்திபன்.
போத்து குடியா, போத்து குடியா.
நீ எனக்கு அதுக்குள்ள
அங்கே துண்டு போடுங்க.
இந்தா யாரு நீ போது.
நடுமாடு பெரிய மாடு. நடுமாடு பெரிய மாடு.
மாப்பிள்ளை அடுத்த வருஷம் கூட குறை நல்லா பெரிய பைசா கொடுக்கணும்.
அப்படியே இதை கப்பை முடியும். அடுத்து ரெண்டாவது மாடு அப்படியே எடுத்துருங்க.
நடுமாடு ரெண்டாவது மாடு
என்ன போட்டு இடமா இல்ல.
எல்லாம் 4 துண்டு எடுங்கப்பா, ஆளுக்கு
எல்லாருக்குமே போட்டு
அண்ணே மாலை யாருன்னு வச்சிருக்குது.
நீங்களே போடுறது.
அண்ணா அண்ணா சித்தப்பா, சித்தப்பா அண்ணா சித்தப்பா,
நீங்க போடுங்க.
வேற ஆள் வாங்கி
இங்க வா சித்தப்பா, சித்தப்பா இங்க வா சித்தப்பா, சித்தப்பா
மாத்தி மாத்தி போடணும். நீங்களே குடிங்க.
மாத்தி மாத்தி போடாம அப்புறம் அவங்களே போட சொன்னா அதுக்கு என்ன வேலை?
போடுங்க. அது எதுக்கு அந்த வேலை? ஏ துண்டு இருக்க போச்சு குடிங்க.
கொடுத்து அவனு பொறுத்துடுங்க.
உங்களுக்கெல்லாம் போடு.
அப்படியே கேமரா எடுங்க, எல்லாம் எடுங்க.
எடுப்பா.
அண்ணா கொஞ்சம் லைட்டாக அப்படி வாங்க.
நீ போட அடுத்து போட.
சைடில் வந்துருங்க, சைடில் வாங்க. அண்ணா கொஞ்சம் சைடில் வந்துருங்க, மறைக்கிறாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இல்லைண்ணா இது கரெக்டாக இருக்கும். அப்படிண்ணா.
ஓகேயா?
ஆ ஓகேண்ணா.
ரெண்டாம் மாடு வாங்க.
கப்பு கப்பு
செகண்ட் பிரைஸ் அது
கப்பு வாங்கி
இந்த பரிசு வாங்கிருப்பா, பரிசு வாங்கிருப்பா.
போத்து விடுங்க.
மாட்டை வச்சு நல்லா எடுங்கப்பா.
எங்கடா கப்பு?
எங்கப்பா கப்பு? கப்பு யாருப்பா? கப்பு கொடுங்க.
கப்பு யாரு?
கப்பு யாரு? கப்பு யாரு?
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் ஓரமா.
இன்னொரு துண்டு போறதுக்கு, இன்னொரு துண்டு போறதுக்கு அவனுக்கு
போடுங்க. இங்கிட்டு வாடா மாப்பிள. வாடா அம்மால போடுங்க.
ஆள் ஜம்முன்னு இருக்காடா, போடா.
ஆடுறா.
இந்தா
இங்க இங்க இங்க
இங்கிட்டு வாங்க மாமா. அட இங்கிட்டு வாங்க.
கப்ப தூக்கி கொடுப்பா. ஏ கப்ப தூக்கி கொடுங்கப்பா கையில.
போடுங்க. ஒரு அண்ணா ஒரு துண்டை போடுங்க.
எதுனே?
அடிச்சு விடுங்க. போட்டு தூக்கி கொடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு. ஏய் இன்னும் ரெண்டு கப்பு கொடுக்கணும், இன்னும் ரெண்டு கப்பு கொடுக்கணும் அவரு.
இங்க மாட்டுக்காரன்
மாட்டுக்காரர் கொடுப்பா. அட்ரஸ் இல்ல.
ஏ நில்லையா, இன்னும் ரெண்டு கப்பு கொடுக்கணும்.
அம்மால அடிக்கிறே விட்டுட்டு.
ஆப்பனூர் திருக்கண்ண தேவர்.
ரைட், மூணாவது பிரைஸ் வாங்கப்பா.
இந்தா
மூணா
தாரேன் தாரேன் தாரேன்.
இங்க ஒன்று போடு, இங்க ஒன்று போடு, இங்க ஒன்று போடு,
61 போடுங்க.
இன்னொரு துண்டு எடுங்க.
இன்னொரு மாட்டுக்காரருக்கு ஒண்ணு போடுங்க. இங்க போடுங்க ஒண்ணு.
இங்க போடு.
இங்க போடுங்க.
போடியா போடியா, அவனுக்கு வேற ஆளுக்கு போட சொல்லி அவரை,
போடா, நீயே போடு.
இன்னொரு துண்டு போடு, மாட்டுக்காரருக்கு ஒண்ணு போடுங்க.
இன்னொரு துண்டு எடுங்க.
அதை அவனுக்கு கொடுத்து போட சொல்லு.
வர வர இருங்க.
போடா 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 அவ்வளவுதானே.
போடுறா.
வாங்கிக்கலாம். ஒரு போட்டோ எடுத்துக்க.
போட்டோ எடுங்க. எங்கடா கப்பு? கப்பு எங்க? தூக்கி வாங்க அம்மால, இங்க வாங்க நீங்க. என்ன அம்மால?
இந்தா
அடியா அடியா. அப்படியே அப்படியே தூக்கி கொடு கப்ப. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், பரிசு அமௌண்ட் மட்டும் பணம் பத்திரம், கவர் பத்திரம், அப்போ பத்திரம். நல்லது நல்லது. வணக்கம் வணக்கம்.
அவர் தான் கொடி பரிசு.
உங்க தானா?
அவர்தான்.
ரைட், நல்லது. அடுத்து நாலாவது பிரைஸ் வெறையமுட்டு தேவர் வகையாரா.
நாலா பிரைஸ் வாங்க. நடுமாட்டுல நாலா பரிசு.
போடு, எல்லாரும் போடு.
போடுமா தப்படா அப்படின்னு
ஓடுறா எல்லாத்துக்கும். சின்ன மாடு சின்ன மாடு எங்கப்பா மச்சான்?
அதை போடுப்பா. எல்லாத்தையும் போட்டு விடு. அண்ணா, எல்லாத்தையும் எடுத்து போடுங்க.
உள்ள போடுங்க.
இங்க ஒரு இது போடுங்க.
எங்க துண்டு?
போடு, அழைச்சு போட்டுருங்க.
மச்சான்
இங்க ஒரு போடு, நீயே போட எடுத்து.
போடுங்க போடுங்க.
அவனே போட்டு விடுங்க.
உனக்குலாம் கிடையாது.
அவங்க வாங்கிக்கலாம்.
அண்ணா இந்த கேமரா இங்க எடுங்கண்ணே.
போடுறா போடுறா.
கொஞ்சம் விலைக்கிறங்க, கொஞ்சம் விலைக்கிறேன்.
வாங்க.
பிரைஸ் வாங்க, இங்க எடு. கிளிப் எடுங்கடா.
போட்டோ எடுங்க தம்பி.
ஏய் வாடா கப்பு மனோ போட்டாடா.
ஏன் பழம் பைக் ஒன்று போடுங்க. உள்ள நில்லு,
அப்படியே கொடுங்க அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
இருக்கட்டும்.
உள்ள நில்லு மாப்பிள, உள்ள நில்லு, வா உள்ள வா.
ஆ ஓகே ஓகே.
ஆ ஓகேண்ணே.
பேரங்கிட்டு கொஞ்சம் இந்த பார்த்தா எங்க
வைடா.
எடுத்துட்டியா?
துண்டு இப்ப போத்துறதுக்கு துண்டு இல்லடா, வைங்கடா.
ஓகே. அப்படி ஒரு
ஆமா அண்ணா, அங்க அந்த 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 வரட்டு வரட்டு வரட்டு. ஏய், சின்ன மாடுக்கு கப்பு யாரா கொடுக்கறது?
சைடில் சைடில்
வா.
சின்ன மாடு கப்பு யாரு?
அண்ணா, அப்படிங்க வாண்ணே.
துண்டு துண்டு கொடுங்க, துண்டு.
ஏய், இந்த இந்த பையன் துண்டு போட்டு போடு.
பரிசு கொடுத்துட்டா? சரி சரி.
ஏ, அவ சுப்பு தான் போட்டாச்சா?
தம்பி தம்பி அப்படியே பழமதி சைடா இல்லைங்க.
இளைஞர் மாட்டு போற
அப்படி பிடிச்ச அப்படியே.
தூக்கி கொடுங்க.
ஆ ஓகே ஓகே.
இல்ல எல்லாம் எல்லாம் நிக்கிறா.
ஏ மறைக்காதீ பா.
ஏய், இந்தாப்பா இளைஞர் மன்றத்துக்கு ஒண்ணு போடுப்பா.
அரவிந்தா அரவிந்தா.
பசங்களுக்கு கப்பு எடுத்து கொடுத்தா ஒண்ணு போடு.
எல்லாருக்கும் போட்டு விடுங்க.
எல்லாருக்கும் மொத்தமா ஒண்ணு போடு.
அதான்
மொத்தமா ஒரே துண்டு போட்டு விடுமா?
எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு போடு.
ஒரு துண்டு போட்டு விடு.
சேர்த்து ஒண்ணு அப்படியே சேர்த்து அடிச்சு விடு. அப்படியே
ஆ ரைட் ரைட்.
கப்ப கீழே இறங்குப்பா அரவிந்தா.
அடுத்து அடுத்து அடுத்து
இங்கிட்டு வந்து ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் சைடில் வாங்க.
எங்க இங்க வாப்பா, இங்கிட்டு வாங்கப்பா.
ரத்னத்துக்கு துண்டு தாங்க.
அங்க பாப்பா. அது இல்ல
மறைக்காதீப்பா. வெற்றி மறைக்காம இல்லைங்கப்பா.
போடுங்க.
பிரைஸ்
அவனுக்கு போடுவாப்ல, அடுத்து போடுவாப்ல.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
வாடா தம்பி, வாடா இங்க.
இங்கிட்டு இங்கிட்டு பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சம். ஏ இங்க பாருங்கப்பா.
அவனுக்கு துண்டு போட்டாச்சா?
ஆ ஆ கொஞ்சம் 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 சைடுல சைடுல ஏய் இது வேற நீ வேற கல்யாணம்
பாருங்க பாருங்க. நீ எடுக்காது. இவர் வேற வந்து
பிரைஸ் வாங்கினாரு.
இளைஞர் மன்றம் தம்பி எல்லாம் கொடுங்க. ஏய், பிரைஸ் கொடுங்க.
விக்கி முகேஷ் கொடுங்கடா.
இருத்துப்பா இருத்துப்பா.
இரு அத பிடிக்காத.
அவங்கள குறை போடு. போடு.
சேர்த்து சேர்த்து போட்டு வாங்க.
இது மனோஜ் துண்டு போட போட
அப்படியே அப்படியே சைடுல சைடுல சைடுல.
அப்படிங்க வரண்ணே.
தம்பி தள்ளி போங்க தள்ளி போங்க.
அடிச்சுடுங்க, அடிச்சுடுங்கப்பா.
ஆ ஓகேண்ணே.
முடிஞ்சா?
ஓகே.
ஆ ஓகே, கொஞ்சம் தள்ளிங்க.
ஒரு நிமிஷம் வாங்கி தம்பி.
டேய் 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 ஏய் வைரமணி நெகட்டு பாரு. மனோ பின்னு பின்னுப்பா.
சந்தோஷம். இப்படி திரும்ப மனம் அங்கிட்டு கொஞ்சம் திரும்ப.
மனோ
அடுத்து மூணாவது பரிசு ரத்ன சேர்வை, சரவண சேர்வைங்க.
ஆ ஓகேண்ணே.
ஏய் நீலமேஞ்சர் வை. தள்ளி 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 தள்ளி.
சரவண சேர்வை பிரதர்ஸ்
இந்த வரேன் வரேன். தம்பி தம்பி இல்ல மாப்பிள சைடுல ஆடுறான்.
வாங்கியாச்சா?
டேய் டேய்.
இருங்க.
அண்ணா அண்ணா சைடில் வாண்ணே.
ஆ நீல் நீல்றா.
ரைட், முடிஞ்சு. ரைட், நல்ல நல்ல தம்பி. மூணாவது பிரைஸ் பிடிங்க. போட்டு
டேய் இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர. நீ வளைங்க.
தேவா தேவா போய் கொடுத்துடுற.
டேய் வினோத் கொஞ்சம் நவரு. வினோத் நவருங்க நவருங்க. இங்க விளையுங்கடா. இந்த விளையுங்கப்பா.
மாப்பிள்ளை எல்லாம் எடுங்கப்பா.
Okay okay
car சாவி தெரியல.
okay okay.
கப்ப கப்ப தூக்கி கொடுப்பா. எங்கப்பா வைரம் சீஸ்டால் கோட்டச்சாமி ஆள் வரலையா?
ஓகேண்ணே.
சரி சரி
அவர் மகேந்திரன்
எடுத்து எடுத்து எடுங்க எடுங்க கப்பு. சரி, ஏ நாலா பிரைஸ் யார் மாட்டுக்காரங்க வந்திருக்காங்களா?
சரி இருடா.
அந்த கப்பை தூக்கு, கப்பை தூக்கு.
ஓகேண்ணே.
கொடி பேசுனா கொடுத்தாச்சு. தட்டங்கடா கோட்டைசாமி, கோட்டை எங்கடா?
ஏய் கோட்டை மச்சான், கோட்டை வைர
அப்படியே கவர் பண்ண நீட்டா.
யாழை காணாம இங்க அவர் டீ கடையில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு.
அவர் டீ கடை வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு.
அண்ணா ஒரு நிமிஷம். ம் ஓகேண்ணே.
கோட்டை மச்சான்
போட்டோ ரைட்டா.
அப்படியே இங்கே பாருண்ணே.
சரி சேர்ந்துங்க, பின்னாடிங்கப்பா. எல்லாம் எல்லாம் சேர்ந்துங்க. கடைசியா கீழே வந்துடுறேன் குப்புறா.
இது பேப்பர் புறமா எடுங்க.
ஆ
ஆ ஓகேண்ணே.
ரைட், நல்லது.
தெரில பாக்கெட்டில் வச்சாப்புல எவ்வளோ என்ன பார்க்கலாம்.
வாங்க.
விழா கமிட்டியர்லாம் இந்த மாதிரி பந்தயம் நடந்துருக்கணும்.
கால்ட்ட பண்ணுற இன்னும் ஒரு நினைக்காப்புல இல்லை சுருட்ட முடி போட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் ஏந்தி பின்னா பின்னா இருக்குது, பின்னா தள்ளி பின்னா கொஞ்சம் ஏந்தி பின்னா.
எல்லாரும் வா வினோத் வா.
வரட்டு வரட்டு.
மனோஜே மனோஜே
மனோஜ், பாரதி எல்லாம் வாங்கப்பா.
தம்பி எல்லாம் கவர் பண்ணுங்க.
அண்ணா.
வானக்காரன் சொல்லிட்டியா? உங்களோட வானக்காரன் சொல்லிட்டியா?
ஆ ஓகேண்ணே.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ம் ஓகேண்ணே.
அண்ணன்.